அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் 2024ஆம் ஆண்டு தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் முன்னிலை வகிக்கும் கட்சிகள் மற்றும் இந்தியா முழுவதும் யார் வெற்றி பெறப் போகிறார் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் திமுக கட்சியினர் 21 தொகுதிகள் பெற்று முன்னிலை உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஐஎன்சி காங்கிரஸ் 8 தொகுதிகள் பெற்று முன்னிலை உள்ளது. முஸ்லீம் கட்சியினர் 2 தொகுதிகள் பெற்று அதுவும் முன்னிலை உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சிபிஐ கம்யூனிஸ்ட் கட்சியினர் 2 தொகுதிகள் பெற்று முன்னிலை உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி ஏடிஎம்கே கட்சியினர், அதிமுக கட்சியினர் மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் ஒரு தொகுதிக்கும் குறைவாக வாக்கு பெற்று பின்தங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் இந்தியா முழுவதும் பார்க்கும்போது, தமிழகம் மட்டுமல்லாமல் அனைத்து மாநிலங்களிலும் ஒப்பிட்டு பார்க்கும்போது 239 தொகுதிகள் பெற்று பிஜேபி கட்சியினர் மீண்டும் முன்னுக்கு தள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி இந்தியா முழுவதும் 2 இடங்களில் வெற்றி பெற்றதாக பிஜேபி கட்சியினருக்கு புதிய வெற்றி சாதனை படைத்ததாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் ஐஎன்சி காங்கிரஸ் 93 தொகுதிகள் மற்றும் இடங்கள் பெற்று மீண்டும் பின்தள்ளவிட்டதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி.